வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் இரண்டிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவும், தகட்டூர் மற்றும் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகள் வரைக்கும், திருத்துறைப்பூண்டி வரைக்கும் கூட அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் மழை நாலு வேதபதி, புஷ்பவனம், வெள்ளப்பள்ளம், பெரிய குத்தகை மற்றும் அப்படியே தகட்டூர் வரைக்கும், வேதாரண்யம், கோடியக்கரையை விட கொஞ்சம் வடக்கே கூடுதல். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே நனைக்கு மழை, தூறல் மழை ஒரு சென்டிமீட்டர் அளவில் பெரும்பாலான இடங்கள்ல இருந்துச்சு. பெரும்பாலும் அதை விட ரொம்ப குறைவாக தூறல் நனைக்கும் மழை தான் இருந்தது மில்லிமீட்டர் அளவில். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம், கோடநாடு, கோத்தகிரி உள்ளிட்ட நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கோத்தகிரி, கொடநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் அங்கேயும் மூணு சென்டிமீட்டர் மழை. இப்போ மூன்று சென்டிமீட்டர் தான் அதிகபட்சமாக பெய்திருக்கு இது வரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல் நேற்றைக்கு. அது நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி. இப்போ மீத இடம்லாம் ஒரு சென்டிமீட்டர் அதுக்கு கீழே தான் இருந்துச்சு. ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சில இடங்கள் இருந்துச்சு. நேற்றைக்கு மழை பெய்யல. அதுக்கு காரணம் என்னன்னா, இலங்கைக்கு, அதாவது வட இலங்கை கடந்து நெடுந்தீவு பகுதிக்கு வந்த அந்த காற்றழு தீவிர தாழ்வு பகுதி வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்தது. செயலிழந்து மன்னார் வளைகுடா பகுதிக்கு போகாம இலங்கையின் தரை மீது பாதி, மன்னார் வளைகுடாவில் பாதியாக நீடித்து கொண்டிருந்தது. மேற்கு நோக்கி வராம தரையில் பாதி நிலத்தில் பாதியாக இலங்கையை ஒட்டி நீடித்து கொண்டிருந்தது நேற்றைக்கு. இதனாலதான் தொடர்ந்து குளிர்காற்றை ஈர்த்து கொண்டே இருந்துச்சு. எப்பொழுதுமே கிழக்கே இருந்தால் குளிர்காற்று தான் வரும். கொஞ்சம் மேற்கே வந்தால் தான் கிழக்கு காற்றை உள்ளே கொண்டு வரும். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு அந்த பக்கம் இருக்கும் பொழுது வெறும் குளிர்காற்று வந்துச்சு. நேற்றைக்கு கரை கடந்து அதிராமப்பட்டினம் பகுதிக்கு வந்த பொழுதுதான் மழை பொழிவை கொடுத்துச்சு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு. அப்புறம் தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது என்னாச்சுன்னா அப்படியே அது பெரிய அளவிலே ஒரு பரவி ஒரு தாழ்வு பகுதியாக மாறி இலங்கையிலும் தரையிலுமா இருந்துச்சு. அதாவது இலங்கை தரையிலும் கடலிலுமா இருந்துச்சு மன்னார் வளைகுடாவில். இப்போ காற்று சுழற்சியா தொள்ளாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கு. காற்று சுழற்சியா நீடித்துட்டு இருக்கு. அதாவது அப்படியே மேலே எழுந்திருக்கு. கடலோட இணைந்திருந்தது என்ன ஆயிருக்குன்னா டாப்புக்கு எந்திரிச்சு கடலில் டச் இல்லாம இருக்கு. இப்போ என்ன ஆகும்னா காற்று சுழற்சி மே கீழடுக்கு சுழற்சியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வெயில் காட்டும். ஆனால் மழை உண்டு, மழை உண்டு. வெயில் வந்தால்தான் மழை வரும். ஏன்னா இந்த சிஸ்டம் கொஞ்சம் மேற்கு நோக்கி நகரணும், கிழக்கு காற்று உள்ளே வரணும், கொஞ்சம் வடகிழக்கு காற்று உள்ளே வருது. அதனாலதான் கடுமையான குளிர். சென்னையெல்லாம் பதினெட்டு பதினேழு டிகிரி செல்சியஸ் வெப்பத்துக்கு நேற்றுக்கு போயிருச்சு. மதுரை விமான நிலையத்திலேயே பதினேழு டிகிரி நேற்று முன்தினம். இப்படி கடும் குளிர், நடுக்கும் குளிராக கோடை வாசலத்தில் உள்ள குளிர் தரைப்பகுதி சமவெளியில இருந்தது. இன்றைக்கு அந்த குளிர் என்பது விலகும். இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மழை இருக்கு. வெயில் வந்து விட்டது என்று இனிமேல் மழை பெய்யாது என்று மட்டும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். தயவுசெய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு தானே மழை, ரெண்டு நாள் பொறுமையா இருங்க. அறுவடை பண்ணலாமா, வெங்காயம் அறுவடை பண்ணலாமான்னு கைபேசி அழைச்சிட்டே இருக்கீங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, வாமிட், தலைவலி, என்ன எப்பொழுதுமே என்னுடைய கஷ்டம் எதுவுமே தெரியாதுங்க. வானிலை எடுத்துட்டேன்னா எல்லாம் மறந்து கத்துவேன், சவுண்டாக பேசுவேன். அதனால என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் தலை பக்கத்தை தலை பொட்டை பிடிச்சிக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். உடனே இதுக்கு ஒன்று ஆறுதல் சொல்றதுக்கு அழைச்சிடாதீங்க தயவுசெய்து, ப்ளீஸ். உடம்பு சரியில்லை, அதனால தயவுசெய்து இரண்டு நாள் பொறுமையா இருங்க. நாளைக்கு வரைக்கும் பொறுமையா இருங்க. மழை உண்டு உண்டு உண்டு. அரபிக்கடல்லையும் ஒரு காற்று சுழற்சி இருக்கு. அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி ஈர்க்க, வங்கக்கடலின் மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி கீழக்கு சுழற்சி குமரிக்கடல் போற வரைக்கும் இந்த மழைப்பொழிவு மாலத்தீவு போற வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு இருக்கு இருக்கு இருக்கு. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களுக்கு நல்லாவே இருக்கு. கர்நாடக எல்லையோ நேற்று எப்படி நீலகிரி பெய்யுன்னு சொன்னோம், நாம நீலகிரிக்கு பெய்யுன்னு சொன்னோம், நீலகிரிக்கு உறைபனி சொல்லியிருந்தாங்க. ஆனா நீலகிரிக்கு மழை, நீலகிரிக்கு மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு கோடநாடுல. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட இருந்திருக்கலாம் சில இடங்கள்ல. எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் இந்த இது மட்டும் வந்திருக்கு. ஆகவே மழைப்பொழிவு இருந்துச்சு. ஆகவே தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. நேற்று பெய்ய வேண்டிய மழை நாளைக்கும் அப்படியே. நாளைக்கு என்ன செஞ்சிருக்கோம், தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். நாளைக்கு தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு அது நகராத காரணத்தினாலே, மேற்கு நோக்கி நகராத காரணத்தினாலே இன்றைக்கு தான் நாம எதிர்பார்த்த நேற்றைய வானிலை அமைய போகிறது. நாளைக்கு தான் இன்றைய வானிலை அமைய போகிறது. ஆக மழை பொழிவு என்பது வெயில் வந்தாலும் வெளிச்சம் காட்டினாலும் வெயில் வந்தால் தான் மழை வரும். எப்பொழுதுமே குளிர் காற்றில் இருக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் ஹீட் கிடைச்சாதான் மழையா மாறும். ஆகவே செட்டிங் சரியா தான் செட் ஆயிட்டு இருக்கு, செட் ஆயிட்டு இருக்கு. தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆனா சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் வாய்ப்பு குறைவா தெரியுது. சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் வாய்ப்பு இருக்கு, இருக்க வாய்ப்பு குறைவா இருக்கு. இப்ப கூட மழை மேகங்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கு. கடலோர பகுதியில நெருங்கி கொண்டிருக்கு. குறிப்பாக சிதம்பரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், முட்லூர், அது அந்த புவனகிரி, அதே போல அந்த அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே, அதாவது முடசல் ஓடை, இந்த பகுதியிலெல்லாம் நிலக்கடலை விதைத்து மழை எதிர்நோக்கி இருக்கிறீங்க. அவர்களுக்கு இன்றைக்கு மழை பொழிவு இருக்கும். நிலக்கடலைக்கும் மட்டுமல்லாமல் நெல் தானியங்களுக்கும் அங்க ஆற்று பாசன சில இடங்களில் கிடைக்காம கொஞ்சம் மழையை எதிர்நோக்கி விதைத்ததெல்லாம் இன்றைக்கு மழை பொழிவு கிடைக்கும். வந்துட்டு இருக்கு. நேற்றைக்கு மாலை வர வேண்டியது வருது. என்ன சார் வருது வருதுன்னு சொல்றீங்க ரெண்டு நாளா? உங்களுக்கு அப்படித்தான். எனக்கு ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி தலைவலியும் வாமிட்டு தான் மிச்சம். என்னுடைய கஷ்டமும் புரிஞ்சுக்குங்க, நானும் சும்மா இல்லை. ஆகவே தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, பொறுமையா இருங்க. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி மழை மேகங்கள் உருவாகி பிச்சாவரத்திற்கும் வந்து கொண்டிருக்கிறது, மயிலாடுதுறைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை பெய்யாத நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் திருவாரூர் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் இன்னும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பா மழை உண்டு உண்டு வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. நாளை மாலை வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. போகி பண்டிகை அன்னைக்கு மழை இருக்காது. போகி பண்டிகை அன்னைக்கு சுத்தம் பண்றது, கழுவுறது, காய வைக்கிறது எல்லா வேலையும் நீங்க பண்ணலாம். போகி பண்டிகை அன்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை. போகி பண்டிகை அன்னைக்கு எங்க மட்டும் மழைன்னா மைசூரு மற்றும் அந்த நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவு மற்றும் வயநாடு பகுதியில மட்டும் வரக்கூடிய போகி பண்டிகை அன்னைக்கு மழை உண்டு. அடுத்தது வால்பாறை, வால்பாறைக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரளா பகுதி, இங்க மட்டும் மழை இருக்கும். பதினாலாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கும் நாளைக்கும் சென்னை திருவள்ளூருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. அப்போ ராணிப்பேட்டைக்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். திருப்பத்தூருக்கும் வாய்ப்பு குறைவா தான் தெரியுது. ஆனா இருக்கும். உடனே குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே என்ன திட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய குணம் எனக்கு தெரியும். மந்திரம் ஓத ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த வார்த்தையை கேட்டனும் ஓத ஆரம்பிச்சிருப்பீங்க. எனக்கு நல்லா மந்திரம் பண்ணுவீங்க தெரியும். வேற என்னால் இவ் இவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் வரும் என்று, அதாவது நான் அழைச்சிட்டு வரல அழைச்சிட்டு வரல திரும்ப திரும்ப சொல்றேன். வாய்ப்பு இருக்கு, வந்துட்டு இருக்கோம், அங்க வரைக்கும் கிடைக்கும், கர்நாடக எல்லை வரை கிடைக்கும். ஆனா நீங்க சொல்றீங்க திருப்பத்தூருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் திருத்தணியும் உள்ளிட்ட அந்த ஆந்திர எல்லையோரத்திற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவா தெரியுது இன்னைக்கு நாளைக்கு. ஆனா வாய்ப்பு இருக்கு, உறுதியா சொல்ல முடியாது. ஆனால் திருவண்ணாமலைக்கு தெற்கே, காஞ்சி காஞ்சிபுரம் செங்கல்பட்டுக்கு தெற்கே, அனைத்து மாவட்ட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அப்புறம் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி. கிருஷ்ணகிரி வந்து நான் ஒசூருக்கு நான் குறைவு தான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு தெற்கே தான். அதாவது இன்னும் சொல்ல போனால் தருமபுரி, கிருஷ்ணகிரியோட தெற்கு தருமபுரி மற்றும் நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் திண்டுக்கல். திருப்பூருக்கு வடக்கை விட தெற்கு. அதே போல கோயம்புத்தூர் வடக்கை விட தெற்கு உறுதியா இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் வாய்ப்பு இருக்கு, நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரபிக்கடல்ல அங்க ஒரு காற்று சுழற்சி இருக்கிறதுனால அங்கேயும் இருக்குது, அதனால அங்கேயும் வாய்ப்பு இருக்கு. அதே போல ஈரோடு ஆங்காங்கே, திருப்பூர், கோயம்புத்தூர். அதே போல தெற்கே போனீங்கன்னா மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், இதெல்லாமே எல்லா மாவட்டம் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். தேனி எல்லா மாவட்டம் சொல்லிட்டேன். இதுல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கு இன்னைக்கு நாளைக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாளை கனமழை இருக்கு. டெல்டாவுக்குள்ளேயும் கடலூர் உள்ளிட்ட விழுப்புரம், கடலூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதிக்கு மழை உருவாகிட்டு இருக்கு. வெயில் காட்டினாலும் வெளிச்சம் வந்தாலும் சூடு வந்தாதான் மழை வரும். வெயில் வந்துருச்சு மழை பெய்யாது நினைச்சிட்டு இருக்காதீங்க. பத்து பதினோரு மணிக்குள்ளார உள்ள வரும் மழை. ஒன்பது எட்டு மணி கூட கடலோரத்துல நுழையலாம், மழை இருக்கு. வேதாரண்யம் பகுதிக்கும் இருக்கு, இன்னும் நாளை வரை இருக்கு. அப்படியே திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. நாளை வரைக்கும் இருங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, வெங்காய அறுவடை பண்ணலாமா சார், மழை இல்லைன்னா வெங்காய அறுவடை பண்றேன். இருங்க, இன்னைக்கு நாளைக்கும் பார்த்துட்டு பண்ணலாம், பார்த்துட்டு பண்ணலாம், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். வெங்காயம் என்பது உங்களுடைய முதலீடு. ஒருத்தர் சொல்றாரு, சார் நீங்க மழை வரும்னு சொன்னீங்க, கொத்தனார் பணியை நான் வேலையை நிறுத்திட்டேன், இப்போ மழை ரெண்டு நாளா எங்களுக்கு இல்லை, இப்போ மழை பெய்ய பெய்யாததுனால பார்த்துருக்கான் போல இருக்கு, சிமெண்ட் வேற கட்டுப்பிடிச்சிரும் போல இருக்கு, பொங்கல் ரெண்டு மூணு நாள் இருந்தா உங்களால சிமெண்ட் கட்டி பிடிச்சி போச்சுங்கிறாரு என்னால. இப்போ ஒருத்தர் சொல்றாரு காலையில எனக்கு அதான் எனக்கு அதனாலதான் பாதி தலைவலி. மழை வரும்னு சொன்னீங்க, சாரல் தூரலாவே போச்சு, இந்த மழை வந்து தாங்கும், நான் மூடியாவது வச்சிருப்பேன் சிமெண்ட் சாக்க போட்டு, இப்ப சிமெண்ட் கட்டி பிடிச்சி போகுது அப்படிங்கிறாரு அவர். நான் என்ன சொல்றது, என்ன தலைவலியா இருக்கு. ஆகவே ஆஹ் நான் இப்போ அவர் மீண்டும் கேட்கிறாரு, நீங்க மழை வருமானு கேட்டாரு. மழை வரும், நீங்க மூடிட்டு மூடிட்டு வேலை பாருங்க, உறுதியா சொல்ல முடியாது, ஒதுக்கிட்டு போகும், மழையும் பெய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வேற என்ன பண்றது, மழை இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க நாளைக்கு வரைக்கும். அதே போல நான் கொல்லிமலை கிழக்கு பகுதியில இருந்து வெங்காய அறுவடை பண்ணலாமா பண்ணலாமான்னு கால் வந்துட்டு இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளையிலிருந்து நீங்க தொடங்கலாம், போகி பண்டிகை அன்னைக்குல இருந்து பண்ணலாம், நீங்க பொங்கலுக்கு பிறகு பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இருபத்தி அதாவது பதினேழு பதினெட்டு எதிர்பார்த்தது ரெண்டு மூணு நாள் லேட்டா வரும்னு சொல்லியிருந்தோம். அது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி வருது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி தாமதமாக வருகிறது. ஆனால் அது வந்து இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும், இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு கனமழை கொடுக்கும். கல்முனை அம்மந்தோட்டாவுக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல நாகப்பட்டினம் மாவட்டத்தோட வேதாரண்யம் பகுதி, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதி, அதாவது தெற்கு டெல்டா மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட அதிராம்பட்டினம் பேராவூரணி பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட சேதுபாப சத்திரம், சரி புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி இந்த கடலோர பகுதி, மீமிசல், தொண்டி, அந்த ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, ஜெகதாபட்டினம், கோட்டப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ராமநாதபுரம் கடலோரம், தெற்கு கடலோரம், புதுக்கோட்டை மா சரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் அந்த இருபத்தி நாலு இலங்கை இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல லேசான மழை, நனைக்கு மழை, ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பொழிவு கொடுக்கலாம். அடுத்த மழை எப்போ? இன்னைக்கு நாளைக்கு மழை பொழிவை எதிர்பாருங்கள். முடிந்த பிறகு அடுத்த மழை எப்படின்னா இருபத்தி நாலு இலங்கை, இருபத்தஞ்சு இருபத்தாறு தமிழ்நாடு. இருபத்தஞ்சோ இருபத்தாறோ ஏதாவது ஒரு நாள்ல தான் இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. ஒருவேளை ரெண்டு நாள் இருக்கலாம். இருபத்தி நாலு இலங்கைக்கு வரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வந்துச்சுன்னா இருபத்தாறு இருபத்தி ஏழா இருக்கும். குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். குடியரசு தினத்தன்னைக்கு தான் லேசான மழை, ரொம்ப உள்ளே எல்லாம் வராது. கடல் ஓரம் மட்டும், கடல் ஓரம் மட்டும், டெல்டா தெற்கு கடலோரம், தென் மாவட்ட கடலோரம், இலங்கை, இதுக்கு மட்டும் தெரியுது. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். வானிலை எரிந்து விவசாயம் பண்ணுங்க. நான் அறுவடைக்கு எல்லாத்துக்குமே நாளை வரை பொறுமை காத்திருங்க. இது எல்லாவற்றிற்கும் இந்த அறிக்கை பொருந்தும். நாளை வரை பொறுமை காத்திருங்க. நாளைக்கு பிறகு நீங்க எல்லா பணியும் செய்யலாம், அறுவடை எல்லாமே. ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் மழை குறுக்கிட்டு இருக்கு. அறுவடை இன்னைக்கு நாளைக்கும் செய்ய வேண்டாம். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒருவேளை உங்களுக்கு ஒதுக்கிட்டுனா நாளை அறுவடை பண்ணிருக்கலாமே, பொங்கலுக்கு ஆளுதான் போச்சுன்னு சொல்லக்கூடாது. தயவுசெய்து ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். உங்களுடைய நலன் கருதி அறுவடை தானியங்கள் நனைந்து விடக்கூடாது என்பதற்காக நான் சொல்றேன். இன்னைக்கு நாளைக்கு மழை இருக்கு, டெல்டாவுக்கு இருக்கு, உள் மாவட்டங்களுக்கு இருக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு, எல்லா மாவட்டத்துக்குமே இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு வெயில் வந்த பிறகுதான் மழை வரும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், வெயில் அடிச்சுதான் மழை வரும். வெயில் அடிச்சாதான் மழை வரும். அதையும் நான் சொல்லிடுறேன். கூலிங் அதிகமா இருக்கு, அதுக்கு ரேஷியோ சமமா இருக்கிறது கொஞ்சம் டெம்பரேச்சர் உயரணும், ஹீட் வேணும். ஹீட் வந்து தான் மழை வரும். இன்னைக்கு நாளைக்கு மழை இருக்கு, மழை இருக்கு. ஜனவரி பன்னெண்டு பதிமூணு திங்கள் செவ்வாய் மழை இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இதுக்கு மேல கைபேசி அழைக்காதீங்க, உடம்பு சரியில்லை. நன்றி.